நீ சா ச நீ சா ச ச நி ச ரி ச நி த ப மா தீம் த தீம் த தீம் த தீம் த த ந தி ர நா தி ர தி ர நா சா ச க க சா ச ப ப ப ப ப ப தீம் த தீம் த தீம் த தீம் த த ந ந ந சா ச நி த ப மா ப ம க ம ப ம க கரி ச நி ச கரி ச நி ச கரி ச நி ச. ஆயிரம் கோடி மலர்களிலே தெரிவது அன்னையின் முகமே.
ஆயிரம் கோடி மலர்களிலே தெரிவது அன்னையின் முகமே.
பல்லாயிரம் அன்பர் இதயங்களில் தாயவள் உறைவிடமே.
பல்லாயிரம் அன்பர் இதயங்களில் தாயவள் உறைவிடமே. நம் தாயவள் உறைவிடமே, நம் தாயவள் உறைவிடமே.
ஆயிரம் கோடி மலர்களிலே தெரிவது அன்னையின் முகமே. பல்லாயிரம் அன்பர் இதயங்களில் தாயவள் உறைவிடமே.
நம் தாயவள் உறைவிடமே, நம் தாயவள் உறைவிடமே.
சா ச நி த ப மா ப ம க ம ப ம க கரி ச நி ச கரி ச நி ச கரி ச நி ச. வண்ணமயமான பூக்களிலே வாசம் வீசும்
அருளே. வண்ணமயமான பூக்களிலே வாசம் வீசும் அருளே.
எண்ணமெனும் மலர்ச்சோலையிலே பூந்தென்றலாக வருவாயே.
எண்ணமெனும் மலர்ச்சோலையிலே பூந்தென்றலாக வருவாயே.
கண்களில் உன்னுரு காண்கையிலே கண்ணீர் பெருகிடுமே.
கண்களில் உன்னுரு காண்கையிலே கண்ணீர் பெருகிடுமே.
திண்ணமாய் அன்னை அருளுண்டு அதில் தீயவை விலகிடுமே.
திண்ணமாய் அன்னை அருளுண்டு அதில் தீயவை விலகிடுமே.
அதில் தீயவை விலகிடுமே. அதில் தீயவை விலகிடுமே. சா சானி த ப மா பம க ம ப ம க கரி சனி ச கரி சனி ச கரி சனி ச. எண்ணிய எண்ணங்கள் நிறைவேற எங்கும் நிறைவாய்த்தாயே.
எண்ணிய எண்ணங்கள் நிறைவேற எங்கும் நிறைவாய் தாயே.
எப்பொழுதும் என் வாழ்வினிலே எல்லாம் அருள்வாயே.
எப்பொழுதும் என் வாழ்வினிலே எல்லாம் அருள்வாயே.
சங்கர நாயகி மங்கள ரூபிணி
ஆனந்தேஸ்வரியே, சங்கர நாயகி மங்கள ரூபிணி ஆனந்தேஸ்வரியே.
தஞ்சமடைந்தேன் தர்மாவதியே தாயே நீ அருள்வாய்.
தஞ்சமடைந்தேன் தர்மாவதியே தாயே நீ அருள்வாய்.
எங்கள் தாயே நீ அருள்வாய். எங்கள் தாயே நீ அருள்வாய்.
ஆயிரம் கோடி
மலர்களிலே தெரிவது அன்னையின் முகமே. பல்லாயிரம் அன்பர் இதயங்களில் தாயவள் உறைவிடமே.
நம் தாயவள் உறைவிடமே. நம் தாயவள் உறைவிடமே.
கலைமகளே சரணம், மலைமகளே சரணம்,
மலைமகளே சரணம், மலைமகளே சரணம், மலைமகளே சரணம், மலைமகளே சரணம், மலைமகளே சரணம், மலைமகளே சரணம்.
இன்னைக்கு வந்து இந்த நிகழ்வு நம்ம ஜோதி சரவணன் போன வருஷமும் வந்தாங்க, அதுக்கு முன்ன வருஷம் வந்தாங்க. ஒவ்வொரு வருஷமுமே வந்து ஜோதி வந்து என்னை கூப்பிடும், நான் சொன்னேன் நான் வரல, அம்மா கூப்பிடும்போது வரேன் அப்படின்னு சொல்லி. அது ஒரு காரணத்துக்காக நான் ஒரு 5 வருஷம் வரல. அது நெருங்கி பழகுனவங்களுக்கெல்லாம் தெரியும். அம்மா வந்து யார், துர்காம்மா ஜோதி வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே என்னட்ட அம்மா நம்மளை கூப்பிட்றா, நம்ம போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லி சொன்னாங்க. ஜோதி வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அம்மா சொல்லி ஒரு 10 நாளில் ஜோதி வீட்டுக்கு வந்துச்சு. இந்த மாதிரி இந்த தடவை அம்மா உங்களை கூப்பிட்றா, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி முதல் அம்மாவுக்கு வந்து இன்விடேஷன் கொடுத்து அதுக்கப்புறம் ஜோதி வந்து கூப்பிட்டுச்சு. அப்போ சரி நீ போயிட்டு வான்னு சொல்லி சொன்னேன். ஜோதி வந்து நீங்களும் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரி இந்த தடவை நான் வாரேன்னு சொல்லி 5 வருஷத்துக்கு அப்புறம் வந்து நான் உங்கள்கிட்ட நிறைய ஸ்பீச்சில் பேசியிருக்கேன், இந்த இடம் தான் எனக்கு அனுபவ பூர்த்தி கொடுத்தது அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி தான் வந்து இங்கே ஜெபம் பண்ணியிருக்கோம். இந்த ஜெபம் வந்து எனக்கு நிறைவான ஜெபமும் நிறைவான சத்தினியும் உண்டு. இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இங்கே தான் வந்து கதிஜா, மாலதி அம்மா, அன்பு இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுது உபதேசம் கொடுக்க. அதாவது மனமே குரு வந்து உபதேசம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுது இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுது. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணதுனுடைய வளர்ச்சி தான் நீங்கள் இன்றைக்கி வந்து மனமே குரு வளர்ச்சியை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது தாயை ஆரம்பிச்சு விட்டது தான். இங்கே ஒரு 10 பேருக்கு கொடுத்து ஸ்டார்ட் பண்ணது தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் விரிஞ்சு பறந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு அம்மாவினுடைய அந்த அருளும் ஆசீர்வாதம் தான் நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்கு. அப்படி ஆற்றல் உள்ள இடம் இதை இன்றைக்கி உங்களுக்கு சொல்லணும். அப்புறம் இந்த இன்னைக்கு வேஷ்டி சேலை இதெல்லாம் கொடுத்தது ஜோதி சரவணனுடைய கைங்கரியம் தான். அவங்க கொடுக்கணும்னு இன்றைக்கி அவங்களுடைய சூழ்நிலை வந்து இக்கட்டான சூழ்நிலை, ஒரு இக்கட்டான மனநிலையோடு அவங்க இருக்காங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க பையன் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கு. ஆனால் யாருக்கும் அந்த செய்கிற மனசு வராது. ஏன்னா நமக்கே இப்படி இருக்குது, என்ன செய்யறதுன்னா அதெல்லாம் பார்க்காம இன்னைக்கு வாங்கிட்டு வந்து உங்களுக்கெல்லாம் அது செஞ்சு திருப்திப்படுத்தணும் அப்படின்ற அந்த எண்ணத்தோடு செஞ்சுருக்காங்க. அதனால் அவங்களுடைய நலம் கருதி நம்ம நமஸ்காரம் பண்ணி இந்த சத்தினை சாப்பிடுவோம். இந்த தியான மண்டபம்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தது வந்து சாணக்கிய ஐயா. ஆமாம், அவர் ஒரு ஆளாக இருந்து அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. ஆமாம், தியானம் பண்ணுறதுக்குன்னே இல்லை, எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம சொன்ன உடனே அடுத்த நிமிஷமே கடகடகடன்னு வேலையை பார்த்து அதை ஏற்பாடு பண்ணி கொடுத்து இது பண்ணார். ஸோ அவரையும் நம்ம மனசில் நினச்சிக்கணும்.
நம் தாயவள் உறைவிடமே. கலைமகளே சரணம், மலைமகளே சரணம், மலைமகளே சரணம், மலைமகளே சரணம்.
மலைமகளே சரணம், மலைமகளே சரணம், மலைமகளே சரணம், மலைமகளே சரணம்.